நாட்டில் பல கட்சிகள் இருந்தாலும் மக்களின் வாழ்க்கையில் உண்மையிலேயே தாக்கத்தை ஏற்படுத்திய ஒரே கட்சி தெலுங்கு தேசம்தான். தற்போது மத்திய அரசு எடுக்கும் பல்வேறு முடிவுகளில் ஆந்திர மாநிலம் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஆந்திர மாநிலம் எதை செய்கிறதோ அதனை அப்படியே மற்ற மாநிலமும் கடைபிடித்து வருகிறது. அனைத்து துறைகளிலும் நாட்டுக்கே முன்னுதாரணமாக ஆந்திரா விளங்குகிறது. வளர்ச்சி, மேம்பாடு, சீர்திருத்தம் ஆகியவற்றை தாரக மந்திரமாக வைத்து செயலாற்றி வருகிறது. சமீபத்தில் ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாட்டில் கருப்பு பணத்தை ஒழிக்க 500 1000 ரூபாய் நோட்டுகளை திரும்ப பெறும்படி கடந்த காலத்தில் மத்திய அரசிடம் வலியுறுத்தினேன். கடந்த 2016இல் 500 1000 ரூபாய் நோட்டுகளை திரும்ப பெற்ற மத்திய அரசு புதிதாக 500 2000 ரூபாய் நோட்டுகளை அறிமுகம் செய்தது. இதில் 2000 ரூபாய் நோட்டுகள் தற்போது புழக்கத்தில் இல்லை. தற்போதைய நவீன தொழில்நுட்ப கட்டத்தில் டிஜிட்டல் பண பரிவர்த்தனைகள் அதிகரித்து விட்டன. எங்கு பார்த்தாலும் ஆன்லைனிலேயே பணப்பரிமாற்றம் நடக்கிறது. இதனால் அதிக மதிப்புள்ள ரூபாய் நோட்டுகளுக்கு அவசியம் ஏற்படவில்லை. இதை கருதி புழக்கத்தில் உள்ள 500 ரூபாய் நோட்டுகளை மத்திய அரசு திரும்ப பெற வேண்டும். இது அரசியலுக்கு நிச்சயம் பயனளிக்கும். கருப்பு பணத்தை ஊக்குவிப்பதை நாங்கள் ஆதரிக்கவில்லை என கூறினார். இந்த பேச்சு எதிர்மறையான கருத்துக்களை பெற்று வந்தது. இந்த நிலையில்தான் நாட்டில் கருப்பு பணம் குறித்து ரிசர்வ் வங்கி அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. அதில் கடந்த 6 ஆண்டுகளில் இல்லாத வகையில் 500 ரூபாய் கள்ள நோட்டுகளின் எண்ணிக்கையானது பெருமளவு அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த நிதியாண்டில் 1.18 லட்சம் எண்ணிக்கையிலான 500 ரூபாய் கள்ள நோட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதன் மதிப்பு ரூபாய் 5.88 கோடி. மேலும் வங்கி மோசடிகளின் எண்ணிக்கையானது கடந்த ஆண்டை விட குறைந்திருப்பதாக ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. இதனால் 500 ரூபாய் நோட்டுகளை பதுக்குவதை தவிர்க்க வேண்டும் என கூறப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை ஆந்திர மாநிலத்திற்கு எதிராகவே இருக்கிறது. கள்ள நோட்டு அடிப்பது திமுக கூட்டணி கட்சி நிர்வாகிகள் தான். ஊழல் செய்து கோடி கோடியாய் பதுக்கி வைப்பதும் திமுக தான். இந்த முறை தேர்தல் நேரத்தில் கள்ள நோட்டு குறித்து அறிவிப்பு வந்தால் கட்டாயம் திமுக சிக்கும். இதனால் 500 2000 ரூபாய் நோட்டுகளை ஒழிப்பதனால் நாட்டுக்கு நன்மையே. இதனால் ஓட்டுக்கு காசு கொடுப்பது குறையும். டாஸ்மாக்கில் கள்ளப்பணம் ஒழிக்கப்படும். காவல் நிலையம், நீதிமன்றம், பத்திரப்பதிவுத்துறை, தனியார் மருத்துவமனைகள், கள்ளநோட்டு வியாபாரிகள், பெரிய பெரிய நிறுவனங்கள், பெரிய முதலாளிகள், இப்படி எல்லா இடங்களிலும் லஞ்சம் குறையும். 10, 20, 50, 100 ரூபாய் நோட்டுகள் இருந்தால் அதிக இடம் தேவை. பணத்தை பதுக்க முடியாது. ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு எடுத்துச் செல்வதும் சிரமம். இதனால் பெரிதும் பாதிக்கப்படுவது திமுக போன்ற ஊழல் செய்யும் கட்சிகளே. தீவிரவாதிகளிடம் பணப்புழக்கம் குறையும், தீவிரவாதமும் குறையும். இதனை கவனத்தில் கொண்டால் நாடு வளர்ச்சி பெறும் என கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.